இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி அறுவடை பார்க்க போகிறோம். உண்மையிலேயே குட்டி அறுவடை தாங்க, ஆனால் ரொம்ப சந்தோஷமான அறுவடை. இன்றைக்கி வந்துட்டு வெண்டைக்காய் செடியில் ஒரு மூணு வெண்டைக்காய் கிடச்சிருந்தது. நல்லா பெரிய பெரிய வெண்டைக்காவாக இருந்துச்சு, ஆனால் ரொம்ப எலசாக இருந்துச்சு. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடியில் வந்துட்டு ஒரு சின்ன கத்திரிக்காய் கிடச்சிது, ஒன்றே ஒன்று. மீதி எல்லாம் பிஞ்சாக இருக்குது. ஸோ அதை இப்போ கட் பண்ணலை. அடுத்தது நம்மளோட புது வரவா கொடி அவரையிலேருந்து ஒரே ஒரு காய் தாங்க கிடச்சிது. ஆனால் இப்போ சீசன் கிடையாது. இது வந்து ஆடி மாதத்தில் போட்டு டிசம்பர் மாதத்தில் சீசன் எடுக்கிறது. ஆனால் நம்ம போட்டு விட்டதுனால நிறைய பூக்கள் இருந்துச்சு. அதில் கொஞ்சமாக ஒரே ஒரு காய் அறுவடை இருந்துச்சு. இன்னும் ஒரு ரெண்டு காய் வந்து ரொம்ப குட்டியாகவே இருக்குது. ஸோ அதை இப்போ பறிக்கல. அடுத்தது சமையலுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சாச்சு. ஒரு மூணு வெண்டைக்காய், ஒரு கத்திரிக்காய், கூட வந்துட்டு ஒரு கொடி அவரை, அடுத்தது வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துட்டு இன்னைக்கான இந்த குட்டி அறுவடையை முடிச்சாச்சு. நீங்கள் இந்த வாரம் என்ன அறுவடை பண்ணீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.